சொல்லுங்களா ஓகே வணக்கம் நான் கார்த்திகேயன் பிரசிடென்ட் கொடிஷா இந்த தடவை வந்து லெவன்த் எடிஷன் ஆஃப் கோயம்பத்தூர் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நமக்கு கொடிஷா ட்ரேட் ஃபார் காம்ப்ளக்ஸ்சில் டிசம்பர் இரு இருபத்தி நாலுலேருந்து ஜனவரி ஒன்று வரைக்கும் நடக்குது இந்த தடவை வந்து கொடிஷா வந்து நாலு அரங்கத்தில் அதை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் ஹால் ஈயில் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து பர்னிச்சருக்காக ஒரு அரங்கமே நாங்கள் அதை கொடுத்துருக்கோம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஏபிசியில வந்து இந்த தடவை சி வந்து போன தடவையெல்லாம் வந்து பாதி இருந்தது இந்த தடவை வந்து ஃபுல்லா இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா ஃபுல் மூணு ஹால்ஸுமே எங்களுக்கு இருக்கு இந்த இதை வந்து இனாகுரேட் பண்றது வந்து டுவெண்ட்டி ஃபோர் தண்ணிக்கு வந்து ஐடி இன்கம் டேக்ஸ் கமிஷனர் வந்து அருண் சி பரத் வந்து அவர் சீஃப் கமிஷனர் வந்து இனாகுரேட் பண்றாரு கெஸ்ட் ஆஃப் ஆனரா வந்து மனோஜ் குமார்னு சொல்லிட்டு கேவிஐசியோட சேர்மன் அவர் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எம்எஸ்எம்இந்து வராங்க ஸோ இது டுவெண்ட்டி ஃபோர்த் மார்னிங் டென்ஏஎம் எல்லாத்தையும் வந்து நான் ரிக்வஸ்ட் பண்ணுற வந்து ஜாயின் பண்ணுங்கன்னு அடுத்த பத் ஒம்பது நாள் வந்து எப்படி இருக்கும்னா ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது டெய்லி ஈவினிங்ஸ் வந்து எயிட் எயிட் தேர்ட்டி வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட்ஸே போகும் ஸோ நீங்கள் வந்து எல்லோரும் வந்து வைடராக வந்து இதை விசிட் பண்ணி இங்க இருக்கிற ட்ரேடிங் பீப்புளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் சார் சார்பாக இந்த அளவு வந்து முன்னூத்தி ஸ்டால் அது எல்லாமே சேர்மன் எல்லாமே அப்டேட் பண்ணுவாரு சேர்மன் முன்னூத்தி ஒன்பது ஸ்டால் இருக்கு முன்னூத்தி எக்ஸிபிட்டர் ஐநூறு ஸ்டால் இருக்கு சேர்மன் அப்டேட் பண்ணுவார் வணக்கம் நந்தகோபால் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் எக்ஸிபிஷனோட சேர்மன் கோயம்புத்தூர் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் வந்து பேசிக்கலி கொடிஷியா வந்து ட்ரேடர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறதை நாங்கள் ப்ரோப்ரோட் பண்ணோம் இதையே இதை ஒரு ஃபெஸ்டிவலவே எடுத்து இருக்கோம் அந்த ஃபெஸ்டிவல் செய்யறக்கோசரம் தான் எல்லா விழாவுக்கு எல்லாருமே வரணுங்கிறதுக்கோசரம் தான் எல்லாத்தையும் இன்வைட் பண்ணுறோம் நாங்கள் இந்த வருஷம் வந்து ஐநூறு ஸ்டால்ஸ் வருது இதில் ப்ரெசிடெண்ட் சொன்ன மாதிரி எக்ஸ்க்ளூசிவ்லி ஒரு ஃபர்னிச்சருக்குன்னு ஒரு பெவிலியனே போட்டிருக்கோம் ஒரு சனி ஹால் எக்ஸ்க்ளூசிவ் ஹால் போட்டிருக்கோம் ஐநூறு ஸ்டாலு முந்நூற்றி ஐம்பது பார்ட்டிசிபென்ட்ஸ் வராங்க ஒம்பது ஸ்டேட்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க கேவிபி வந்து இந்த கேவிபி வந்து இந்த தடவை ஐம்பது ஸ்டால் வர்றாங்க இருபது ஸ்டால் ஹேண்ட்லூம் ஹேண்டிகிராஃப்ட் ஹேண்ட்லூம் இதுலேருந்து கொடுத்துருக்கோம் ஜென்ரல் ஸ்டால்ஸு ரெண்டு மூணு ஸ்பான்சர்ஸும் இந்த தடவை அஞ்சு பேர் ஸ்பான்சர்ஷிப் வந்திருக்காங்க டிஜிட்டல் ஹப்பு சில்வர் ஸ்பா பிரின்சிபல் கேட்டகிரி ஸ்பான்சர் அசோசியேட்டட் எக்ஸிபிட்டர்ஸ் வந்து சேரா ஹோம் ஜங்ஷன் சில்வர் கேட்டகரியில் விலா மசா மசாலா அதீபன் டுடே கோல்ட் ஃபெடரல் பேங்க் வந்து எங்கள் அஃபிஷியல் பேங்காக ஸ்பா ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க இதில் இன்னைக்கு என்டர்டெயின்மெண்ட் ஈவெண்ட்டில் இந்த வருஷம் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்து நிறைய செலிப்ரேட்டிஸ் கொடுத்துருவோம் டே ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப நல்லா செலிப்ரேஷன்ஸ் கொடுத்துருக்கோம் செலிப்ரேட்டிஸ் வராங்க எவ்ரி நாள் நீங்கள் எல்லாரும் வந்து இருந்து கூட இருந்து ப பார்ட்டிசிபேட் பண்ணலாம் உங்களுக்கு நாங்கள் விஐபி பாசஸ் கொடுக்குறோம் தயவு செஞ்சு எல்லோரும் ஃபேமிலியோடு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள் விழாவில் என்ஜாய் பண்ணுங்கள் ஃபுட்டு எப்போ போல் விளையாட்டு ஃபுட்டு எல்லாமே இருக்குது இந்த ஃபேமிலி ஃபெஸ்டிவல்லே வந்து விளையாட்டு ஃபுட்டு ஷாப்பிங் என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணுறோம் அதே மாதிரி லைட்டிங்ஸ் ஸ்பெசிஃபிக்காக திருவிழா மாதிரி லைட்டிங் பண்ணியிருக்கோம் உள்ள செல்ஃபி பூத்துறோம் புதுசாக கொண்டு வந்துருக்கோம் ஸோ குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி எல்லாமே பேக்கேஜ் விளையாடு கேம்ஸில் வந்து கோம்போ கேம்ஸ் வந்து பாதி சீனியர்ஸும் விளையாடலாம் ஜூனியர்ஸும் விளையாடலாம் குழந்தைங்களும் விளையாடலாம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கோம்போ கொடுத்து கொஞ்சம் மியூசிக் காம்ப காம்படிஷன் இருக்குது ஒன்று லக்ஷ்மண் சூரி மியூசிக் இருக்குது சின்ன திரை பாடகர்கள் வர்றாங்க எல்லாமே இருக்குது மியூசிக் இருக்குது லாஸ்ட் இயர் நல்லா இருக்கும் க்ரௌட் இந்த இடங்கள் நல்லாவே எதிர்பார்க்குறோம் லாஸ்ட் இயர் ஒன் லேக் பீப்புள் இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் எதிர்பார்க்குறோம் இதில் பார்த்தீங்கன்னா இந்த அளவு வந்து இன்விடேஷனில் பின்னு இருக்கோம் எல்லாத்துக்கும் அந்த இன்விடேஷன் கொடுத்துருக்கோம் என்னென்ன நாளில் என்னென்ன ப்ரோக்ராம் நடக்குதுங்கிறது எல்லாமே இருக்கு இது இல்லாமல் கிட்ஸோட பிளே ஏரியா அது தனியாக இருக்குது அதுக்கு டிக்கெட்ஸ் வாங்கிட்டு அவங்க விளையாடலாம் அதுதான் சேர்மன் சொன்னார் இது எல்லாமே வந்து டீட்டெயில்டாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம் ஸோ நீங்கள் எல்லாத்துக்கும் அதை வந்து ஷேர் பண்ணணும் என்னென்னா தடவை என்டி டிக்கெட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் அது வந்து எல்லாத்துக்கும் நம்ம முதலே சொல்லிடுறோம் குழந்தைகளுக்கு மட்டும் சின்ன குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது அதாவது அஞ்சு வயசு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு மட்டும் என்டி டிக்கெட் கிடையாது அஞ்சு வயசு மேல் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே டிக்கெட் அப்ளிகபிள் ஸோ ஃபேமிலியோடு வரணும் எல்லோரும் அதான் தடவை வந்து என்னென்னா இந்த ஃபோர் ஹால்ஸுமே ஆக்கியைடு ஸோ மார்னிங் வந்து உங்களுக்கு டென் ஓ கிளாக் ஆரம்பிச்சதுன்னா ஈவினிங் வந்து எயிட் வரைக்கும் ஸ்டால்ஸு ஓப்பன் அப்போ நீங்கள் எல்லாம் என்டர்டெயின்மெண்ட்டு அதெல்லாம் முடிச்சு போகும்போது ஒம்பது மணிக்கு மேலே தான் ஆயிடும் ஸோ நாங்கள் எயிட்டுக்கு வந்து என்ட்ரி க்ளோஸ் பண்ணுறோம் பட் ஓப்பன் அப் டு நைன் வரைக்கும் நைன் தேர்ட்டி வரைக்கும் ஸோ இந்த இது வந்து மெயினாக வந்து என்டர்டெயின்மெண்ட் தான் எல்லாத்தையும் ரீச் பண்ணி இந்தளவு பார்த்தீங்கன்னா என்ன கூட வெட்டிங்லேயே போட்டிருக்கோம் பாருங்க சின்ன கொண்டாட்டம்னே போட்டிருக்கோம் ஸோ அவங்களையும் நம்ம செலப்ரேட் பண்ணணும் அவங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணிருக்காங்க இந்த ஈவெண்ட்ஸும் நல்லா இருக்கும் இந்த தடவை கோயம்புத்தூருக்கு சார் நல்லா இருந்து 350 இருந்துது 100000 லாஸ்ட் டைம் வந்து ஹால் சி பாதி தான் இருந்துச்சு இந்த தடவை ஹால் சி ஃபுல்லு பிளஸ் ஹால் ஈயும் வந்து இந்த தடவை பர்னிச்சர் பர்னிச்சர் நம்ம பெவிலியன் ஃபுல் பெவிலியன் சோ நமக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 ஸ்டாலுக்குமால அதிகமா இருக்கு ஒட்டு ரேட் சார் அது அவங்க டைரக்டா ஸ்டேல்ஸ் கவுண்டர் கொடுத்துட்டோம் நாங்க என்னன்னா ஒடிஷா வந்து அவங்களுக்கு வந்து அந்தந்த நிறையா ஒரு பத்து ஃபுட் கவுண்டர்ஸுக்கு வந்து அவங்கவுங்களுக்கு சேல் பண்ணிட்டோம் ஸோ அவங்களோட சாய்ஸ் இப்போ நீங்கள் வந்து ஒருத்தங்க பீஸா வாங்குறாங்க ஒருத்தங்க பர்கர் வாங்குறாங்கன்னா அவங்கவுங்க சாய்ஸ் அவங்களோட க கடையோட ரேட்டுக்கு அவங்களே சப்ளை பண்ணிக்குவாங்க வாங்க ஸோ கிட்ட வந்தால் இதே வந்து நம்ம முதல்லலாம் மத்தத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து ஒரு கவுண்டராக டிக்கெட் வாங்கிட்டு போய் அங்கே கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும் இது அப்படி இல்லை டைரெக்டாக நீங்கள் அவங்கவுங்ககிட்டே வாங்குற போது அந்த காஸ்ட் சேவிங் வந்து இருக்கும் அந்த கடைகளுக்கு எங்களது வந்து குவாலிட்டி குவாலிட்டி குவாலிட்டிக்கு அது சர்டிபிகேட் இருக்கும் குட் சர்டிபிகேட் எடுத்தவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்கணும் ஸ்டால் இந்த இந்த வருஷம் வந்து நகைச்சுவை பட்டி மன்றம் கோவை கோவை நகைச்சுவை பட்டி மன்றம் வந்து ஞாயிற்றுக்கிழமை மதுரை முத்து வச்சு ஒரு நகைச்சுவை இது நிகழ்ச்சி பண்ணிக்கிறேன் லாஸ்ட் இயர் ஒரு டூ ஹண்ட்ரட் க்ளோர் ஆயிருக்கு இந்த தடவை நல்லவே ஆகலாம் ஃபுஃப்ட்டி டூ த்ரீ ஹண்ட்ரட் ரோல்ஸை எதிர்பார்க்கறோம் ஆமா இதுல வந்து என்னன்னா நீங்க நிறைய சாய்ஸஸ் கிடைக்குது இல்லைங்களா இப்போ பாத்தீங்கன்னா நிறைய அந்த ப்ளாக் ப்ளாக்கா போட்டுருறாங்க இப்போ முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டிவிஸ்னா நிறைய பிராண்ட்ஸ் உங்களுக்கு வேரியஸ் வெரைட்டிஸ் நிறைய மாடல்ஸ் டிஸ்ப்ளே போது உங்களுக்கு சாய்ஸஸ் கிடைக்குது கன்சியூமர் குட்ஸா இருக்கட்டும் மத்த பர்னிச்சர்ஸ் இது எல்லாமே வந்து நிறைய பேர்த்த பாக்குற போது உங்களுக்கு சாய்ஸஸ் ஏன்னா நீங்க இப்போ ஒரு கடைக்கு போனீங்கன்னா அவங்க ஒரு பிராண்டா தான் ப்ரமோட் பண்றதுக்கு பார்ப்பாங்க இங்க அப்படி கிடையாது மல்டிபிள் ஷாப்ஸ் இருக்கு ஸோ அவங்களுக்கு வந்து பிராண்ட் ப்ரமோஷன் வந்து இருக்கு இண்டிவிஜுவலா இல்லாம கொஞ்சம் நிறைய வேரியட் பிராண்ட்ஸ் இருக்கும் ஓகே தேங்க்யூ சார்